Hey guys, நான் உங்கள் Game with Karthick. யாராவது சேனல் புதுசாக நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கேட்குற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போகிற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம பார்க்க போகிறது SUPERMARKET SIMULATOR. இந்த கேமை நான் கொண்டு போட்டுக்கிறேன், அது கண்டினியூவேஷன் தான் இது. வாங்க நம்ம பார்க்கலாம். ஸ்டாப் பண்ணிட்டேன், ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வாங்க பார்ப்போம். வியாபாரம் பிச்சுக்கிட்டு போவோம். அப்பா எங்கே பார்க்குற? அந்த ஊரியா? அப்பா ஏன் நான் வண்டியில் ஏற்றுறேன்? ஐயோ, இடம் எவ்வளோ பெருசாகுது. லோன்லாம் அடைஞ்சிச்சான்னு பார்க்கணும். இந்த லோன் அடைஞ்சிச்சுன்னா நம்ம புதுசாக வாங்கலாம். $5000 கம்மியாக வச்சு போட்டுருவோமா? ஒரு நாளைக்கு 300 கிடைக்கிறதே பெரிய விஷயம். கம்மி ஒரு 10 நாள் வச்சுக்கலாம். ஓகே, 10 நாள் வச்சு 5000 போட்டு எடுத்துட்டு அது கட்டியாச்சே. இப்போ நம்ம இதை போட்டோம். எப்படி இது வாங்கிட்டோம், இதையும் வாங்கிட்டோம். இப்போ இதை கட்டிட்டோம், இப்போ இதை வாங்கிட்டோம். ஆஹா, என்னடா நடக்குது? இதான் நம்ம ப்ராஃபிட். ஓகே, அதை அடிச்சிடணும் எப்படியா. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, 5000 ரூபா ஆகுது நம்ம வீட்டில். இப்போ என்ன பண்ணலாம் இருங்க பார்ப்போம். ம் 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 இதெல்லாம் என்ன கருமன்னு கூட தெரியல. இருங்க கைஸ், இருங்க கைஸ், இருங்க. இப்போதைக்கு 5000 ரூபா அப்படியே இருக்கட்டும், கையிலே இருக்கட்டும் 5000 ரூபா. ஏன்னா அப்போ தான் கரெக்டாக இருக்கும் நமக்கு. எதாவது கரெக்டாக மெயின்டைன் ஆகும். இல்லைன்னா லேபர்ஸ் வாங்கி விட்டுலாமா? இல்லை இல்லை இல்லை, இல்லை, ஒரு ரூபா ஏறிச்சா? 8 ரூபா போடு.
எவ்வளோ? 2 ரூபாவா? 9 ரூபா போடு, அவ்வளோதான். ஓகே, இது கொஞ்சம் ஓகே. பில்லெல்லாம் கொஞ்சம் அடைச்சிட்டு, பில்லை அடைச்சாச்சு. கொஞ்சம் இடமா இது? இடமா பொருளா இது? பொருள் என்னென்னு எனக்கு தெரியல, வாங்க பார்ப்போம். ஓய், இங்கே பாடுறா மொட்டை மாடி. ஓ, இங்கே வச்சுக்கலாமா? வா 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 வா, சூப்பர் சூப்பர் சூப்பர். இது என்ன ஸ்டோர் ரூம் மாதிரி? Yes yes, correct correct. அதாவது இங்கே பொருள் வைக்க முடியாது, ஸ்டோர் ரூம் மாதிரி. ஓகேவா? Okay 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 okay. Okay, நல்லா இருக்குது. இது என்னன்னு தெரியல. கொத்து பாப். ஐயோ வேணாங்க கைஸ், நல்லா தான் இருக்குது. இது என்னது? இது என்ன இடம்? இல்லை வேணாம், எல்லாமே இதே ஓகே தான் எனக்கு தெரிஞ்சு. இதெல்லாம் நம்ம இது பண்ண தான் முடியும். ஸ்பேஸ் கன்ஃபார்ம் வந்து தான் ஆகணும். ஸ்பேஸ் நம்ம கரெக்டாகணும். ஓகே, பொருள் இப்போ வாங்குவோம். முக்கியமான பொருள்னு பார்த்தா இப்போ பார்த்தா தான் தெரியும் என்னென்ன பொருள்னு. எல்லாமே கிடையாது சார். அது வேணும் கைஸ், கண்டிப்பாக. அது இருந்தால் தான் ரன்னே ஆகுது. அப்புறம் வேறு என்னது? இது ஒன்று.
அப்புறம் வேறு என்னது? பாஸ்மதி. ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், அதை எடுத்துடணும், நமக்கு தேவையில்லை. ஓகேவா கைஸ்? இது ஓகேவா? இது ஒன்று வாங்கி வச்சிட்டோம். இவன் வாங்கின கொஞ்சம் பொருளுக்கு நான் இங்கே நின்று இவருக்கு எல்லாத்தையும் நான் பண்ணுவேன். இப்போ இந்த பொருளுக்கு என்ன நிற்க வைப்பாங்க.
அவுத்து துட்டு ஏறி நிற்கிறது பால் தண்ணி குடிக்கிறது. என்னால முடியல. அதான் எதுக்கு எடுக்கிறீங்கன்னு சொல்றேன்.
நம்ம ஸ்டோர் ரூம் வாங்கி வச்சுக்கிறோம் பேருக்கு தான், ஆனால் பொருள் யாரையும் வாங்க வைக்க மாட்டேன். அவசரப்பட்டோமோ இதை போட்டோம். இருங்க கைஸ், பார்த்துக்கலாம். ஆனால் அது சேல் எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு நம்பிக்கை தான் எல்லாத்துக்குமே. ஃபஸ்ட்டு எல்லாத்தோட பேக்கேஜை பார்க்கணும், அதுக்கப்புறம் வாங்கணும். ஸோ ஓகே கைஸ், நம்ம இதோட முடிச்சிடலாம். ஓகேவா? நான் ரொம்ப டைம் ஆயிடுச்சு, அதுவும் இல்லாமல் இதோட முடிச்சிடலாம். ஓகே, எவ்வளோன்னு பார்ப்போம். 40வது நாள் லாஸ் பார்த்தா இன்னையோட லாஸ் வெறும் 99 ரூபா, பைசா 11 ரூபா. ப்ராஃபிட் பார்த்தா 469 பைசா 30 ரூபா. ஓகே, எனக்கு தெரிஞ்சது ஓகே தான். ஸோ பாய், நெக்ஸ்ட் டே பார்ப்போம். ஓகேவா?